நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. வழக்காடல் துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாறு அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு வந்து இருந்தது. இப்போ அந்த ரிசல்ட் கொஞ்சம் தாமதம் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகளை வந்து ரொம்ப அதிகமான பேர் இருந்ததுனால அதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி மார்க்கெல்லாம் போட்டு அந்த வேலையை வந்து பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனால் இப்போ கரண்ட்டில் என்ன அப்படின்னா டிரைவர் வேக்கன்சி வந்து ஒரு அஞ்சு வேக்கன்சி கிட்ட ஆட் பண்ணுறதுனால அதுக்கான டேட்டு கொடுத்துருந்தாங்க. அப்ளிகேஷன் டேட்டு கூட ரொம்ப ஒரு ஒன் வீக் கூட இருக்காது, அந்த அளவுக்கு லாஸ்ட் டேட் மாதிரி கொடுத்து அதை அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கான நேர்காணலையும் கூடிய விரைவில் நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு கால் லெட்ரு வந்து அனுப்புவாங்க. லிஸ்ட்டு போட மாட்டாங்க. தகுதியான நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் லெட்ரு மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா அனுப்பி விட்ருவாங்க. அந்த கால் லெட்ரு வந்தவங்க மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நீங்கள் வந்து அடுத்த ப்ராசஸிங்க்கான அந்த வேலையை வந்து இது பண்ண முடியும். அந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு கால் லெட்ரு வந்து அடுத்த மாதம் வந்து அதாவது டிரைவர் வேக்கன்சிக்கான நேர்காணல் முடிஞ்ச உடனே தான் அந்த இதை வந்து உங்களுக்கு தபால் வந்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி அனுப்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த இந்த வாரம் தான் இது வர்ற மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் வேகன்சிக்குள்ளே அதை கால்ஃபர் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த போஸ்டிங் இதோட இன்க்ளூடிங் ஆகிறதுனால ரெண்டுக்கும் காமனாக வச்சு தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வேலை வாய்ப்பே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னா நீங்கள் ரயில்வே குரூப் டிக்கு அப்ளை பண்ணிடுங்க. நாங்கள் ரயில்வே குரூப் டிக்கு P D F materials and free class வந்து எடுக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ரயில்வே குரூப் டியில் சார் நான் வந்து அதாவது நான் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ரயில்வே ஃப்ரீ கிளாஸ் அப்படின்ட்டு மெசேஜ் அனுப்பிடுங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. தொடர்ந்து சேனலை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.